Hi friends, welcome to SM Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற collections weightless garden sarees collection தான். கார்டன் சாரீஸ் நிறைய வாட்டி நம்ம சொல்லியாச்சு அந்த சாரீஸோட டீட்டெயில்ஸ் பற்றி. ரொம்பவுமே ஒரு லைட் வெயிட்டான சாரீ, வெயிட்லெஸ் சாரீ தான். இதில் ப்ளவுஸ் வராது உங்களுக்கு, சாரீ மட்டும்தான் வரும். சாரியோட லென்த் பார்த்திங்க அப்படின்னா 5.5 மீட்டர்ஸ் வந்துடும். ரொம்பவுமே நீங்கள் ஃப்ரீயாக ப்ளீட் எடுத்து வியர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு வெயிட்லெஸ்ஸான சாரீ தான். டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது லைட்டாக இருக்கும். ஆனால் நீங்கள் ப்ளீட்ஸ் எடுத்து வியர் பண்ணும்போது கண்டிப்பாக தெரியாது. ரொம்ப ஒரு அழகான கலர். இதில் வந்து ப்ளவுஸ் வராதுங்க. நேவி ப்ளூ கலர். நேவி ப்ளூவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காப்பர் கலர், பிங்க், ப்ளூ எல்லாம் மிக்ஸ் ஆன ஒரு மல்டி கலர் காம்பினேஷன். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இது வந்து ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் தான் வரும். நீங்கள் என்ன டிசைன் பார்க்குறீங்களோ அதே தான் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ரன்னிங் டிசைன் தான். கார்டன் பற்றி நிறைய வாட்டி நம்ம சொல்லியாச்சு. இந்த சாரீ பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு பிங்க் வித் மெரூன் ஷேடுங்க. பிங்க்குன்னு சொல்லலாம், மெரூன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு சூப்பரான colour, pink with maroon shade. Same design pattern தான் வரும். இதில் வர அந்த ஃபஸ்ட்டு ஃபோர் சாரீஸ் வந்து உங்களுக்கு சேம் டிசைன் பேட்டர்ன், கலர் மட்டும் வேரி ஆகும். இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு coffee brown colour, dark coffee brown இருக்கும் இல்லைங்களா, அந்த கலரு ரொம்ப சூப்பராக இருந்தது. எல்லா சாரியுமே ஒவ்வொரு கலருமே ரொம்ப ஒரு புது கலர் அண்ட் டிசைனுமே புதுசாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் புது டிசைனாக கொண்டு வந்திருக்கேன். கார்டன் நம்ம நிறைய வாட்டி ரிப்பீட்டடாக வந்த டிசைனே தான் போட்டிருப்போம். பட் ஆனால் நேற்று இன்றைக்கெல்லாம் போட்டது எல்லாமே கொஞ்சம் நியூ டிசைன்ஸ் தான். ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 480 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டார்டிங்லேருந்து நம்மக்கிட்ட கார்டன் சாரியோட ப்ரைஸ் வந்து 480. இது வந்து நல்ல ஒரு green colour, bottle green colour, அழகான டார்க் க்ரீன் கலர். ஒவ்வொரு கலருமே நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் தான். இந்த நாலு சாரியும் டிசைன் ஒன்றா தான் வரும் உங்களுக்கு. அதாவது கலர் மட்டும் வேரி ஆகும், ஒவ்வொரு கலரும் உங்களுக்கு வேரி ஆகும். நான் சொன்ன மாதிரி டிசைன் புதுசாக இருக்கட்டும்னு சொல்லி புதுசாக கொண்டு வந்த சாரீஸ் தான் ஒன்று ஒன்று. நேற்றுக்கும் இன்றைக்கும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ணாத ஒரு டிசைன் பேட்டர்னில் தான் கொண்டு வந்திருப்பேன். ஒவ்வொரு சாரியுமே உங்களுக்கு வந்து சேம் லென்த்து தான் வந்துடும். 5.5 மீட்டர்ஸ் தான் வந்துடும். ப்ளவுஸ் வராது ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி சாரீ மட்டும்தான். அழகழகான கலர்ஸில் இருக்குது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். என்னோடய அப்டேட்ஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.